வணக்கம். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்தகன். என்னன்னு சொன்னால், தற்போது இந்த தென்னிலங்கை அரசியல் வந்து மிகவும் ஒரு பரபரப்பான ஒரு கட்டத்துக்கு போய்கொண்டிருக்கு. காரணம் வந்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து அறிவிக்கப்பட இருக்கின்றது. பிப்ரவரி மாதம் அந்த தேர்தலை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளை வந்து அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில வந்து இப்போது வந்து இந்த கூட்டு அல்லது கூட்டணி அமைப்பதிலே வந்து ஒரு மும்மரங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சைத் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் மீதான முன்னர் இருந்த விரக்தி எல்லாத்தையுமே நீக்கிவிட்டு இவை இருவருமே வந்து இணைந்து வந்து ஒரே பாதையில் பயணிப்பதற்கு வந்து எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வந்து அதாவது வந்து ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து வந்து ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கிய சைத் பிரேமதாசவும் ஐக்கிய தேசிய கட்சியோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கம் வந்து இப்போது இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து கிட்டத்தட்ட உறுதியாகி கொண்டிருக்கிறது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அடுத்தடுத்த தேர்தலை வந்து அவர்கள் வெற்றி கொள்வதற்குரிய மிகப்பெரிய சவால் ஒன்றை வந்து அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அதாவது தற்போது அரசாங்கம் வந்து ஒரு போலியானது, தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீதான மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விரக்தி, இந்த இப்ப இவ்வளவு விடயமே வந்து களைய வேண்டும், பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த அன்பு அரசாங்கத்தினுடைய அந்த ஆட்சி வந்து இல்லாத செய்யப்பட்டு புதிய ஒரு ஆட்சி கொண்டு வரப்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே வந்து ரணில் விக்ரமசிங்க சைத் பிரேமதாச வந்து இப்ப இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை வந்து முன்னெடுத்து கிட்டத்தட்ட அவர் இணைவதற்கான ஒரு சாத்தியத்தையுமே வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து ரணிலும் சைத்தும் வந்து இணைய வேண்டும் என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்கமே வந்து சொல்லியிருந்தார். இதே போல வந்து இப்போது வந்து அந்த கட்சியை இணைத்தால் எந்த கூட்டணி அமைப்பது, எதனை சின்னமாக ஏற்றுக்கொள்வது, சைத் பிரேமதாசனுடைய தொலைபேசி சின்னத்தை ஒரு பொது சின்னமாக ஏற்றுக்கொள்வதா அல்லது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சின்னமாக இருக்கக்கூடிய யானையை வந்து ஒரு சின்னமாக ஏற்றுக்கொள்வதா என்பதிலே வந்து ஒரு இழுபறி தான் போய்கொண்டிருக்கிறது. இப்ப அதற்கான பேச்சுவார்த்தையிலுமே வந்து முடிவடைந்து சுமூகமான ஒரு தீர்வு வந்து எட்டப்படும் என்று சொல்லி சைத் தரப்பில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார வந்து கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வந்து இந்த ஊடகங்களுக்கு வந்து தெரிவித்திருந்தார். அதே போல வந்து ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் சரி அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கக்கூடியவர்களும் சரி, இருவருமே வந்து இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை வந்து மிக நீண்ட காலமாக வந்து அவர்கள் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இப்போ அதற்கான சாத்தியங்களுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமைந்து கொண்டு வருகிறது. இது வந்து அனுர அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என்பதில் வந்து எந்த விதமான ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் இவர்கள் இணைந்தாலும் வந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு தாக்கமும் இல்லை என்ற விடயத்தை வந்து அனுர தரப்பிலிருந்துமே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப சொல்லப்பட்ட விடயங்கள் அனைத்தையுமே வந்து அனுர தரப்பு வந்து செய்யுமா என்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, மிக அண்மையில கூட்டுறவு சபை தேர்தலிலே வந்து அனுர அரசாங்கம், அதாவது தேசிய மக்கள் சக்தி வந்து படுதோல்வி அடைந்திருந்தமையும் வந்து இந்த இடத்திலே நாங்கள் வந்து சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இது வந்து அனுர அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த விரக்தியை வந்து தெளிவாக காட்டுகின்றது. இது நீங்க வந்து கேட்கலாம், அனுர அரசாங்கத்தின் மீது அதிகளவான குற்றச்சாட்டுகள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை நீங்கள் வந்து கேட்கலாம். அதற்கு காரணம் வந்து இது நான் வந்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒவ்வொரு மக்களுமே வந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுமே வந்து உணர்ந்து கொள்வார்கள் அல்லது அறிந்து கொள்வார்கள். அவர்கள் வந்து தினம் தினம் ஒரு விடயத்தை வந்து அறிந்து கொள்கிறார்கள். பொருளாதார ரீதியாக தாங்கள் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன அரசாங்கம் இன்றைக்கு வந்து அரிசியினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட 300 ரூபாவை தாண்டி விட்டது. தேங்காய்க்கு வந்து நாங்க என்ன செய்வது என்று சொல்லி அரசாங்க தரப்பு வந்து கேட்குது. ஜனாதிபதி கூட அண்மையில் வந்து கேட்டிருந்தார், இது தேங்காய் வந்து காய்க்கால் விட்டதுக்கு அனுர அரசாங்கத்தை எப்படி குற்றம் சாட்ட முடியும் என்று சொல்லி, தேங்காய் உற்பத்தியாளர் தெங்கு உற்பத்தியாளருக்கு வழங்கப்பட வேண்டிய மானியம், தெங்கு உற்பத்தியாளருக்கு வழங்கப்பட வேண்டிய உரங்களை வந்து வழங்க பின்னடித்தது யார் என்று கேட்டால் இந்த அரசாங்கம். நெல் உற்பத்தியாளருக்கே வந்து யூரியா வழங்கவில்லை என்று சொல்லியும் அல்லது வந்து அவர்களுக்கான அந்த உரங்களை வழங்கவில்லை என்று சொல்லி வந்து ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே.எஸ். விதானகே வந்து நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக கேட்டிருந்தார். நாங்கள் அதை மிக விரைவிலே வழங்குவோம் என்று சொல்லி அரசாங்கம் பதில் சொல்லியிருந்தது. ஆனால் இவ்வளவு நடைபெறுகின்ற போது வந்து நெல்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கதிர்விடுகிற காலத்திலே தான் வந்து இந்த தகவல் வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தது. அந்த காலகட்டம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து அதற்கு முன்னர் வழங்க வேண்டிய உரங்களை கூடிய அரசாங்கம் வழங்கவில்லை. ஆக நெல் உற்பத்தியை வந்து நாங்கள் எவ்வாறு அதிகரித்துக் கொள்ள முடியும் என்ற கேள்வியுமே வந்து அண்மையில வந்து எழுந்திருந்தது. அதே போல வந்து இப்போது வந்து உப்பினை கூட இறக்குமதி செய்யக்கூடிய, அதாவது இலங்கையில வந்து உற்பத்தியாகக்கூடிய அந்த உப்பினை கூடி வெளிநாட்டிலிருந்து அல்லது சர்வதேசத்திலிருந்து இறக்குமதி செய்வதற்குத்தான் அரசாங்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உப்பை இறக்குமதி செய்கிறோம் என்று சொன்னால் ஏனைய உற்பத்தி பொருட்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, இறக்க வேண்டியிருக்கிறது. அப்ப இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய்கொண்டிருக்கிற போது வந்து கிட்டத்தட்ட ஒரு புதிய ஆட்சி அமைவதற்காக அல்லது புதிய ஆட்சி அமைப்பதற்காக வந்து சைத் ரணில் தரப்பினர் வந்து ஒரு மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதனை விட வந்து ஒரு நிழல் பாராளுமன்றத்தை உருவாக்குவதற்கு வந்து ரணிலுடைய ஆலோசனை வந்து அங்கே வழங்கப்பட்டு அந்த நிழல் பாராளுமன்றத்தை வந்து உருவாக்குவதற்குரிய அனைத்து கட்டமைப்பையுமே வந்து ரணில் தரப்பு வந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிழல் நாடாளுமன்றத்தை வந்து ஒரு நாட்டிலே வந்து ஒரு பாராளுமன்றம் இருக்கிற போது அதற்கு எதிராக வந்து ஒரு நிழல் நாடாளுமன்றம் உருவாக்க முடியுமா என்று சொல்லி கேட்டால் சட்டத்திலே அது இடம் இருக்கிறது, யாப்பிலே இடம் இருக்கிறது. ஆனால் இதை வந்து எந்த ஒரு அரசாங்கம் வந்து செய்வதில்லை. ஆனால் இது பிரித்தானியா போன்ற நாடுகள்ல வந்து இந்த நிழல் பாராளுமன்றம் ஒன்று இருக்கும், அங்கே வந்து அமைச்சரவை இருக்கும். இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் போலவே வந்து அங்கேயுமே அந்த செயற்பாடுகள் வந்து நடைபெறும். அது வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் இப்ப எவ்வாறு வந்து அந்த நாடாளுமன்றத்தை நடைமுறைப்படுத்துகிறார்களோ அதே போன்று வந்து இங்கே வந்து நாடாளுமன்றம் இருக்கு. இளைஞர்கள் பாராளுமன்றம் இருக்கின்ற மாதிரி இளைஞர்கள் பாராளுமன்றம் இருக்க வந்து இப்ப இங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் அங்கேயுமே வந்து சபாநாயகர் வந்து அந்த விடயங்களை வந்து சொல்வார். அதே விடயம் தான் இப்ப நிழல் பாராளுமன்றத்தை யார் உருவாக்குறார் என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க தான் உருவாக்குகின்றார். இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரணிலை பொறுத்தவரையில வந்து அரசியல் சாணக்கியன் அல்லது அரசியல் மூளை என்று சொன்னால் அது ரணில் விக்ரமசிங்கவா தான் இருப்பார். ஏனென்று சொன்னால் ஏயிலிருந்து சட்படி அவரிடம் ஒரு திட்டங்கள் வந்து இருக்கும். ஏ திட்டம் வந்து அதை நடைமுறை ஃபெயிலியர் ஆனால் அடுத்தடுத்த திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு அவர் செல்வார். அதனைத்தான் இப்போ செய்வதற்கு வந்து இங்கே சபாநாயகர் இருப்பார், அமைச்சரவை இருக்கும், ஒரு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த குழுக்கள் வந்து இருக்கும், எல்லாமே இருக்கும். இதனை அமைப்பதற்கும் வந்து ரணில் விக்ரமசிங்க எத்தனித்துக் கொண்டிருக்கிறார். இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடியவர் மட்டுமல்ல, ஏனைய அரசியல் கட்சியிலுமே வந்து இணைத்து பயணிக்கக்கூடிய வகையில தான் அந்த திட்டத்தை வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து வகுத்து கொண்டிருக்கிறார். இப்ப அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இந்த சஜித் பிரேமதாசனுடைய கட்சியை இணைத்து சேர்ந்து பயணிப்பதற்கு வந்து எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இது அனுர அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால். இப்போ அனுர அரசாங்கத்துக்கு வந்து ராஜபக்ச தரப்பிலிருந்தும் ஒரு அரசியல் தாக்குதல் நடக்கிறது, ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்துமே வந்து ஒரு தாக்குதல், அதாவது வந்து அரசியல் தாக்குதல் வந்து நடத்தப்படுகிறது. இந்த நிலையில வந்து அனுர அரசாங்கத்துக்கு மும்முனை தாக்குதல்கள் வந்து, அதாவது முன்முனை அரசியல் தாக்குதல் வந்து நடத்தப்பட இருக்கிறது. இது இந்த நாடாளுமன்ற தேர்தல், சாரி, இப்போ நடைபெற போகின்ற அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தான் தெளிவாக தெரியும் அனுர அரசாங்கத்தை மக்கள் எந்த அளவுக்கு நம்புகிறார்கள். ஏனைய ராஜபக்சர்களையோ அல்லது மஹிந்த ராஜபக்ச தரப்பினரையோ அல்லது ரணில் விக்ரமசிங்க தரப்பினரையோ மக்கள் வந்து அதிகம் விரும்புகிறார்கள் என்ற விடயம் வந்து தெளிவாக தெரியும், தெளிவாக தெரியும். எதிர்வரும் காலத்தில் வந்து என்ன விடயம் நடக்க போகின்ற விஷயத்தையுமே வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்போது வந்து தென்னிலங்கை அரசியல் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது என்பது யதார்த்தமாக இருக்கிறது. மற்றொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.